ஒரு ப்ளவுஸோட ஹேண்டு எப்படி வந்து கட்டிங் போடுறது, ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இது 1 மீட்டர் ப்ளவுஸ் பிட்டு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் நாலாக மடித்து போட்டுக்கணும். பாருங்கள், இதில் மடிப்பு பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து சாதா ப்ளவுஸுங்கிறனால ஹெம்மிங் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஒரு 1.5 இன்ச் எடுத்துக்கிறேன். ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ப்ளவுஸோட லென்த்து பாருங்கள், அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்படி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து கையோட எண்டு இருக்குது, இந்த இடத்துல இருக்குது ஷோல்டரில் ஜாயின் பண்ணியிருக்கிற ஹேண்டு. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் விட்டு இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், கையோட அகலம் இந்த இடத்துல இருக்குது. இதை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கு. இப்படி எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. இந்த இடமும் கரெக்டாக மார்க்கிங்கில் இருக்கணும். இந்த இடத்துல வச்சுட்டு கரெக்டாக இந்த தையலுக்கு நேர் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலே தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஹாம்கோலோட அளவு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, அவ்வளோதான். இப்போ வந்து ஹாம்கோல் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, கோடு போட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஹாம்கோல் வந்து எப்படி கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடம் வரைக்கும் ஹாம்கோலோட லென்த்து வந்து 9 இன்ச் வரணும். இதில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வச்சுட்டேன் பாருங்கள், தெரியுதா? 9 இன்ச் இருக்குது. 9 இன்ச் வந்துருச்சுன்னா கரெக்டாக ஹாம்கோல் வந்து அளவு ப்ளவுஸ் அளவே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸே வச்சு மார்க் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஹாம்கோலோட அளவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட்டிங் போடுங்க. இப்போ வந்து இதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி போடணும்.
இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இது ஃப்ரண்ட்டில் இது பேக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு 1/2 இன்ச் உள்ள எடுத்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த இடம் வந்து நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு இங்கே ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணணும்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்குன்னு தெரியறதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பீஸுமே ஃப்ரண்ட் சைடு வர்றது, இந்த பக்கம் வந்து பேக் சைடு வர்றது. இது வந்து நம்ம இப்படி மடக்கி அடிச்சிருவோம் இந்த அளவு. இதுதான் வந்து கையோட அளவு. மொத்த லென்த்து இவ்வளோ தான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான மெத்தடு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.